ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அதான் இந்த மழை காரணமாக. ஏன்னா வந்து கொஞ்ச நாளாக இந்த மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இன்னமும் அங்கே இருக்கிற சில ஏரியாவில் பகுதியிலலாம் வந்து இன்னும் எந்த ஒரு பணியுமே செய்யாமல் மழை தண்ணி தேங்கி வீட்டுக்குள்ளே போய் ரொம்ப மக்களுக்கு வந்து ஒரு சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த ஆட்சி. ஏன்னா வந்து ஒரு நாலாயிரம் கோடி வந்து நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம், அதுக்கான பணம்லாம் வாங்கி அதுக்கான வடிகால்லாம் நாங்கள் சரி பண்ணி அடுத்த டைம் மழை வரும்போது ஒரு பொட்டு கூட மழை தண்ணி தேங்காதுன்னுலாம் சொன்னவங்க. ஆனால் இப்போ போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணியாக தான் இருக்குது. ஸோ இவங்க சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. இந்த நாலாயிரம் கோடி எங்கே போச்சுன்னு இது வரைக்கும் எந்த ஒரு பதிலுமே இல்லை. கேட்டால் நாங்கள் தொண்ணூறு பர்சன்ட் முடிச்சிட்டோம், எண்பது பர்சன்ட் முடிச்சிட்டோம்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனாங்க. இப்போ விஜயண்ணாவும் அதான் கேட்குறேன், நீங்கள் சரியான முறையில் வடிகால் பணிகள்லாம் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியை தேங்கி இருக்காதுன்னு தான் அவர் கேட்குறாரு. முழுமையாகவும் செய்யலை, கொஞ்சமாக அதுவும் செய்யலை, எதுவுமே செய்யாமல் நாங்கள் வந்து நாலாயிரம் கோடி வந்து இதுக்கு ஒதுக்கி இருக்கோம்னு சொல்லி எது எவ்வளோ ஒரு பொய்யான ஒரு ஒரு வார்த்தை விட்டு அதை எப்படி கிரியேட் பண்ணுறாங்க பாருங்க. மக்கள் எது சொன்னாலும் நம்புவாங்க அப்படின்றது தான் வந்து எங்களோட எண்ணமே. ஸோ இந்த மழைக்காக மக்கள் நிறைய பேர் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா அவ்வளோ தண்ணி தேங்குது. ஒரு ஒரு இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி இருக்குது. இது ஜஸ்ட் கொஞ்சம் மழை வந்தனாலே எப்படி இருக்குன்னா அப்போ இன்னும் ஹெவியாக அடித்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இவங்களுக்கு அதுதான், இவங்க நம்ம எதாவது சொன்னாலும் இவங்க வந்து காலை போட்டுக்க மாட்டாங்க. சும்மா வந்து பப்ளிக் முன்னாடி இன்னும் ஒரு நாலு மாதம் எலெக்ஷன் இருக்குது. ஸோ அதனால வந்து சும்மா வெளியே வந்து அப்படியே எட்டி பார்ப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடிலாம் இவங்கெல்லாம் எதுவுமே தூர் வர்றதோ இந்த வடிகால் போடுறதெல்லாம் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. மக்கள் தயவு செஞ்சு இந்த வாட்டி புரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். ஸோ விஜயண்ணா சொன்ன மாதிரி மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கான தீவிர நடவடிக்கை நீங்கள் இன்னும் நாலு மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் சீர் பண்ண பாருங்க. ஏன்னா நீங்கள் கரெக்டான டைமில் அதெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா, வடிகாலோ அதெல்லாம் போட்டு இருந்தீங்கன்னா இது மாதிரி இஷ்யூவாக வந்திருக்காது, தண்ணி எங்கேயுமே தேங்கியிருக்காது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அவ்வளோ பாதிக்கப்படுறாங்க. இங்கே ஈஸியாக வந்து நாலாயிரம் கோடி நம்ம ஒதுக்கிட்டோம், தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் மழை வந்தால் தண்ணி வராதுன்னா நீங்கள் சொல்கிறீங்க. பட் இப்போ எவ்வளோ தண்ணி தேங்குது, இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுவீங்க, என்ன ரீசன் சொல்லுவீங்க? கேட்டால் வந்து மேயர் அவர்களும் செந்தில் பாபு அவர்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இந்த தண்ணிலாம் அவ்வளோ இல்லை, சும்மா பள்ளத்தினால் தேங்கியிருக்குன்னு ஒரு உருட்டு உருட்டுறீங்க. மக்களுக்கு தெரியும். ஏன்னா மக்கள் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்கள்லாம் அப்படி கேட்கிறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் எப்படி வந்து ஓட்டு கேட்பீங்கன்றதெல்லாம் உங்களுக்கு புரியவே இல்லை. எந்த மூஞ்சி வச்சு நீங்கள் வந்து கேட்பீங்கன்னு தெரியல. ஸோ இது எல்லாமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் சொல்கிறது அறிக்கையிலும் சரி, சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று, சரிங்களா? அதனால் வந்து மக்களுக்கு தெரியும். விஜயன் இப்போ அதுதான் அவர் சுட்டி காட்டுறாரு. நீங்கள் என்னென்ன சொன்னீங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, நாலாயிரம் கோடி ஒதுக்கி இருக்குன்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணணும்னு சொல்லி ஏன் இப்போ இதை ரெடி பண்ணாமல் இருக்குது, மக்களையும் வருத்தம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எந்த ஒரு தண்ணியுமே தேங்காமல் இருக்குது, அதை முழுமையாக பராமரித்து அந்த தண்ணியெலாம் வெளியெடுக்கணும், மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும் தோழர்கள், அதெல்லாம் சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. இப்போ வரைக்கும் அதெல்லாம் செஞ்சுன்னு தான் இருக்காங்க. சாப்பாடும் சரி, பால் தண்ணி எல்லாமே கொடுத்துன்னு தான் இருக்கும். பட்டு என்ன இருந்தாலும் அந்த மழை தண்ணி வந்தது வந்தது தான், அது தேங்கிட்டே தான் இருக்குது. மழை வந்து இப்போ பெஞ்சிட்டு தான் இருக்கும். ஏன்னா பருவமழைலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இன்னும் ஹெவியாக வரும். ஏன்னா எப்பயும் வந்து அப்படியே பேஞ்சிட்டு இருக்கிறதுக்கும் போதே தண்ணி அவ்வளோ இருக்குது. ஸோ எங்கள் எங்கள் ஆட்சியில் வந்து இப்படி தான் இருக்கும். சும்மா இந்த உருட்டு உருட்டுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இந்த வருஷம் ஆட்சியில் சப்போஸ் வந்துட்டா, வரமாட்டாங்க, வந்துட்டா எட்டாயிரம் கோடி உதவி இருக்கும், இந்த வாட்டி மழை தண்ணி வந்தவே வராதுன்னு ஒரு கேரண்டி கொடுப்பாங்க. ஆனால் அப்பயும் வரும். இவங்க இவங்க மென்டாலிட்டியே அதுதான். இவங்க சொல்லுவாங்க, இவங்க செய்ய மாட்டாங்க. ஸோ அதனால் மக்கள் புரிஞ்சுக்கணும். சும்மா அவங்க பின்னாடியே போய் எது சொன்னாலும் தலையாட்டுறது, கை தட்டெல்லாம் பண்ணாதீங்க. அது ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது. நீங்கள் அது உங்களுக்காக தான் எல்லாமே பண்ணுறோன்ற போது உங்களை ஏமாத்துறாங்க, உங்களுக்கு கூடயே வச்சுட்டு ஏமாத்துறாங்க. அதை பாருங்க ஃபர்ஸ்ட்டு. உங்கள் வீட்டுக்காகவும் தான் நம்ம எல்லாருமே பேசுகிறோம். உங்கள் வீட்டுக்கும் தண்ணி வரும், உங்கள் வீட்டாண்டே தண்ணி தேங்கும். நீங்கள் கேள்வி கேட்டால் மட்டும்தான் இதுக்கான முடிவுலாம் கிடைக்கும். சும்மா வந்து எல்லாத்துக்கும் வந்து நம்ம ஜெயிச்சா கட்சிந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. வரப்போகிற எலெக்ஷனில் மக்கள் யார், மக்கள் யார் பக்கம் நிற்கிறோன்றது அவங்களுக்கே தெரியும். பட் தெரிஞ்சிருந்தும் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இன்னும் இருக்காங்கன்னும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ இது எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. வர எலெக்ஷன் அன்னைக்கு மொத்தமே மாறும். அது எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணுறோம். இது முழுமையாக மக்கள் வந்து கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. ஏன்னா மழை தண்ணி எங்கே பள்ளம் எங்கே இது இருக்குன்னே தெரியாது. இப்போ கொஞ்சம் கவனமாக பார்த்து நடங்க. முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக இருங்க. இந்த கரண்ட் கம்பை தாண்டா அந்த மாதிரி சைட்லாம் வந்து போகிறத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா மழை தண்ணி ரொம்ப இருக்குது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். யாருமே வர மாட்டாங்க, நம்ம தோழர்கள் எல்லாருமே இருப்பாங்க. அவங்க எல்லாரும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேஃபாக இருங்க. இந்த பணி சீக்கிரம் முடிஞ்ச வரைக்கும் இந்த நாலு மாதத்துலாச்சும் அது கொஞ்சம் முடிக்க ட்ரை பண்ணுங்க. விஜய் அண்ணா சொன்ன மாதிரி மக்கள் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுக்கான பாடத்தை உங்களுக்கு புகட்டுவாங்கன்றது மாற்று கருத்தே கிடையாது. வெயிட் பண்ணி பாருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.